அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேமியா முட்டை புலாவ் செய்யலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டிஃபனுக்கு மாவெல்லாம் இல்லாதப்போ திடீர்னு இதை பண்ணிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு க ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், ஒரு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஏலக்காயெலாம் போட வேண்டாம். போட்டு இதை நல்லா பொரித்து விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு கூட சேர்த்து இதை நல்லா பொரிச்சு வச்சிடணும். சோம்பு வந்து நல்லா படப்படான்னு பொரியணும், அந்த மாதிரி அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பொரித்து விட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெங்காயத்தை ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சாக்லேட் கலர்லாம் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை, சும்மா ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த வெங்காயத்தை நம்ம போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புதினா மசாலா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளெல்லாம் போட வேண்டாம். இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த பச்சை கலர் கொஞ்சம் இருக்கணும் அதில். நம்ம மஞ்சத்தூள் போட்டோம்னா நிறைய அது மஞ்சள் கலராகவே ஆகிடும். அது நல்லா பச்சையாக தான் இருந்துச்சு. கேமராவில் பார்க்கும்போது கொஞ்சம் மஞ்சள் கலராக தெரியுது, அது நேராக பார்க்கும்போது பச்சை கலராக தான் இருந்தது. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நல்லா இப்போ புதினா வாசனை கமகமன்னு நல்லா வீசும் இப்போது. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு க ஒரு பாக்கெட் தான் நான் அணில் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம், போகிறோம். அப்போ தான் நல்லா முழுசு முழுசாக இருக்கும், தூளாகாமல் இருக்கும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கக்கூடாது, மேலே மட்டும் போட்டுக்கலாம். சும்மா வெந்து வந்தால் போதும். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ ரெண்டு முட்டையை எடுத்து நல்லா நுர வர அளவுக்கு அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு இதுலேயும் மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டு வச்சுக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டையை நான் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி முட்டை புலாவ் பண்ணும்போது நான் முட்டையை தனியாக வறுத்து அதில் துண்டு துண்டாக பண்ணி சேர்த்து பண்ணியிருக்கேன். கூட இறா எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதில் வெறும் முட்டை தான். இது இந்த முட்டையை நான் வந்து தனியாக இப்போ பொரிக்க போகிறதில்ல. இப்போ இதை தம்மு கட்டும்போது இதை மேலே போட்டுருவேன், மேலே ஊற்றி விட்டுருவேன். இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த தக்காளி வந்து ரொம்ப நசுங்கக்கூடாது, இப்படித்தான் இருக்கணும். இப்போ நமக்கு உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது போட்டுக்கிட்டேன். இப்போ சேமியாவை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் சரியாக வரும். முட்டையும் ஊற்ற போகிறோம், அதனால் சரியான பதத்தில் வெந்து வந்துடும். பயம் இல்லாமல் பண்ணலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். அப்புறம் நம்ம இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். உப்பெல்லாம் கூட சேர்த்தாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு இப்போ எல்லாம் நல்லா தண்ணியெல்லாம் வற்றிருக்கு பாருங்கள். இப்போ இந்த முட்டையை அதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மெதமாக வச்சுக்கலாம், இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிரும். இப்போ இந்த முட்டையை ஊற்றிடலாம், சுற்றிரும் ஊற்றிடலாம், ஆம்லேட்டுக்கு ஊற்றின மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இதை கிளறி விட்டு மேலே கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். அவ்வளோதான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் வந்து பச்சை மிளகாய் தொக்கு பண்ணேன் இல்லையா, அதுதான் வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.